கோவை மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள கிராம பகுதிகளில் கடந்த சில ஆண்டுகளாக வன விலங்குகள் உணவு தேடி ஊருக்குள் நுழைந்து சேதத்தை ஏற்படுத்தி வருகிறது. அதனை தடுக்க வனத்துறையினரும் பல்வேறு கண்காணிப்பு குழுக்கள் அமைத்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் ஏற்பட்ட கடும் வறட்சியின் காரணமாக அங்கிருந்து உணவு தேடி கிராம பகுதிக்குள் யானைகள் கூட்டமாகவும் தனியாகவும் படையெடுக்க துவங்கியது. அப்பொழுது விவசாய நிலங்களில் புகுந்து பயிர்களையும் கால்நடைகளுக்கு வைத்திருந்த தீவனங்கள் மற்றும் வீடுகளுக்குள் வைத்திருக்கும் உணவுப் பொருட்களை தின்று சூறையாடி செல்வது வாடிக்கையாக்கி கொண்டது. உணவுப் பொருட்களை ருசி கண்ட யானைகள் உணவுகளை தேடி அடிக்கடி புகுந்து சேதத்தை ஏற்படுத்தி வருகிறது. அதனை தடுக்க முயலும் விவசாயிகளையும் மற்றும் பொதுமக்களையும் தாக்கி உயிர் சேதத்தையும் ஏற்படுத்தி வருகிறது. இதன் காரணமாக சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் உள்ள விவசாயிகள் மற்றும் கூலி தொழிலாளர்கள் அச்சம் அடைந்து வாழ்ந்து வருகின்றனர். மேலும் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தொண்டாமுத்தூர் பகுதியில் தொடர்ந்து சேதத்தை ஏற்படுத்தி வந்த ரோலக்ஸ் என்ற ஒற்றை காட்டு யானை வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி பிடித்து பொள்ளாச்சி யானைகள் முகாமிற்கு கொண்டு சென்று சேர்த்தனர். அங்கு அந்த யானை ஓடையில் நீர் அருந்த செல்லும் பொழுது கீழே விழுந்து உயிரிழந்தது. ரோலக்ஸ் ஒற்றை காட்டு யானை இருக்கும் வரை சிறுவாணி அடிவார பகுதிகளில் ஒற்றை கொம்பன் என்ற காட்டு யானையையும், தடாகம், வரப்பாளையம், பன்னிமடை சுற்றுவட்டார பகுதிகளில் வேட்டையன் என்ற ஒற்றை காட்டு யானைகள் அடிக்கடி ஊருக்குள் வருவதை தற்காலிகமாக நிறுத்தி கொண்டன. தற்பொழுது ரோலக்ஸ் என்ற ஒற்றை காட்டு யானை இல்லை என்பதால் அடிக்கடி அந்த ஒற்றை கொம்பன் மற்றும் வேட்டையன் என்ற ஒற்றை காட்டு யானைகள் ஊருக்குள் புகுந்து சேதத்தை ஏற்படுத்தி வருகிறது. இதனைத் தொடர்ந்து பன்னிமடையை அடுத்த வரப்பாளையம் பகுதியில் ஆனந்தகுமார் என்பவர் தோட்டத்தில் குமார் மேஸ்திரி, அவரது மனைவி மற்றும் கனகராஜ் அவரது மனைவி என இரண்டு விவசாய கூலி வேலை செய்து வரும் குடும்பத்தினர் தங்கி வேலை செய்து வருகின்றனர். நேற்றிரவு அங்கு வந்த வேட்டையன் என்ற அந்த ஒற்றை காட்டு யானையை கண்ட தொழிலாளி குடும்பத்தினர் அச்சம் அடைந்து அங்கிருக்கும் மற்றொரு அறைக்கு சென்று உயிர் தப்பினர். வீட்டிற்குள் இருந்த உணவுப் பொருட்களை தின்று யானை சேதப்படுத்தியது. இதுகுறித்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் அங்கிருந்த ஒற்றை காட்டு யானையை வனப்பகுதிக்குள் விரட்டியடித்தனர். அந்த ஒற்றை காட்டு யானை வேட்டையன் விளைநிலங்கள் மற்றும் ஊருக்குள் புகுந்து சேதத்தை ஏற்படுத்தி வருவதை தடுக்க தமிழக அரசு மற்றும் வனத்துறையினரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.